சிவனேன்னு இருந்தா முதல்ல பயம் போகும் இருந்தா மனக்குழப்பம் சோர்வு வராது பயம் வராது துன்பம் வராது கவலை வராது அப்போ இதெல்லாம் வராதுன்னா அடுத்து என்ன வரும் மகிழ்ச்சி வரும் ஆனந்தம் வரும் தைரியம் வரும் வைதாகியம் வரும் பணம் காசு செல்வம் இவையெல்லாம் ஏன் நடராதல கும்பிடணும் அப்படின்னா மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு முனிவர் சொன்னார் திருமூலர்ல எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் திருமேனி என்று சொல் முதல்ல யாரை வணங்கணும் சிவபெருமானை தவிர வேற யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை இப்ப நிறைய பேர் எல்லாரும் வேற எங்கேயோ போறாங்க மாய வித்த அதே மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கான பூஜைகள் பரிகாரம் செய்யறேங்கிறது இருந்து வந்திருக்கிறோம் இமயமே வந்து வந்து இருக்கிறோம் இந்த மாலையை கொடுங்க அந்த மாலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்களை அவங்களை செயல்பட விட முடியாம யாத்தையாவது போய் சொல்லி ஏதாவது நல்லது செய்வாரான்னு போனா அங்க மாட்டிக்கிறோம்